Hi hello friends, welcome back to Anbin Illam. இன்றைக்கி நம்ம ஒரு Resale அப்பார்ட்மெண்ட் ஹவுஸ் சேலுக்காக வந்திருக்கு, அதை தான் பார்க்க வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா சென்னை குன்றத்தூரில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த சூப்பர் மார்க்கெட், அதாவது கிரேஸ் சூப்பர் மார்க்கெட்லேருந்து ஜஸ்ட் ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இன்றைக்கி நம்ம அந்த Resale அப்பார்ட்மெண்ட் ஹவுஸை பார்க்க வந்திருக்கோம். ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு seven to eight years old house. இப்போ நம்ம அந்த அப்பார்ட்மெண்ட்டோட ஃப்ரண்ட்டு எலிவேஷனை பார்க்குறோம். ஸோ நல்ல அமைதியான டீசெண்டான லொக்கேஷனில் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற இந்த அப்பார்ட்மெண்ட்டில் மொத்தம் ஆறு யூனிட்ஸ் இருக்குது. ஸோ ஆறில் நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஒரு யூனிட்டை பார்க்க வந்திருக்கோம். இது வந்து ஒரு two B H K house. So ஏ எட்நூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் உங்களுக்கு, அதாவது எட்நூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இது பில்டப் பண்ணியிருக்காங்க. இதனுடைய யூடிஎஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் யூடிஎஸ் கொடுத்துருவாங்க. எ எட்நூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு ரெண்டு பெட்ரூம்ன்றது நல்லா தாராளமாகவே வரும். பெரிய லிவிங் ஹால் இருக்குது. ஸோ வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போயிட்டு வீட்டை one one by one by ஒன்னாக பார்ப்போம். ஸோ வீட்டுடைய ஃப்ரண்ட் வாசல் உங்களுக்கு சவுத் ஃபேஸிங் பார்த்தது போல் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வீட்டில் இருக்கிற living and cum dining hall பார்க்குறோம். ஸோ நல்ல ஸ்பேசியஸான ஒரு லிவிங் ஹால் இருக்குது. இந்த வீடு எதுக்காக சேல் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம ஓனர்கிட்ட கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஸோ அவங்களுடைய சன்னுடைய ஸ்டடீஸ்க்காக, அதாவது அவர் எம்எஸ் வந்து வெளிநாட்டில் படிக்க போகிறதுக்காக அவருக்கு ஸ்டடீஸ்க்கு காசு தேவைப்படுறதால இந்த வீட்டை சேல் பண்ணுறாங்க. ஆல்ரெடி இங்கே ரெண்ட்டுக்கு ஆள் இருக்காங்க. ஸோ அவங்களையும் அனுப்பிட்டு இதை சேல் பண்ணலான்னு இருக்காங்க. ஸோ கிச்சன் பார்த்தோம். ஸோ இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் மட்டும் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. ஒரு common bathroom, rest room, toilet கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஸோ இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபார்ட்டி டூ லேக்ஸ் சொல்கிறாங்க. ஸோ ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான், கம்மி பண்ணி தருவாங்க. ஸோ சென்னை குன்றத்தூரில் பஸ் ஸ்டாப் Bus Stand பக்கத்தில் Prime Locationல இந்த அப்பார்ட்மெண்ட் ஹவுஸ் இருக்குது, Resale ஹவுஸு. ஸோ உங்களுக்கு யாருக்குன்னா குன்றத்தூரில் ஒரு அப்பார்ட்மெண்ட் ஹவுஸ் வேணும், கம்மி பட்ஜெட்டில் வேணும்னா இது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். வேணும்னா ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.